பிதா சுதன் பரிசுத்த ஆவியாரின் பெயரால் ஆமென் பரிசுத்த அன்னை மரியே கன்னிமறியே இயேசுவின் அன்னையே உமது பரிசுத்த திருமுன்னிலையில் பணிவோடு முழங்கால் படியிட்டு வணங்குகிறோம் கர்த்தரின் அடிமையாகிய நான் இங்கே இருக்கிறேன் உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொன்ன உமது அந்த மகத்தான ஆம் சொல்லால் மனிதகுலத்தின் இரட்சிப்பு தொடங்கியது கல்வாரியின் இயேசு சிலுவை சுமந்து செல்லும் வழியில் அவனைப் பார்த்த உமது அந்த இதயம் எப்படி தாங்கியது உமது கண்களில் நீர் வழிந்தது ஆனால் உமது விசுவாசம் அசையவில்லை சிலுவையின் அடியில் நின்று உமது மகன் மறித்து போவதைப் பார்த்த அந்த அசாத்திய வேதனை ஒவ்வொரு அறையும் உமது இதயத்தில் குத்தியது ஒவ்வொரு சுவாசமும் உமது ஆன்மாவை கெழித்தது ஸ்திரீயே இதோ உன் மகன் என்று யோவானைச் காட்டிய இயேசுவின் வார்த்தைகள் உம்மை எல்லா விசுவாசிகளின் தாயாக அறிவித்தது நீரும் எங்கள் அன்னை நாங்களும் உமது பிள்ளைகள் இரக்கமுள்ள அன்னையே உமது பரிந்து பேசுதலால் எங்கள் பாவங்களுக்கு மன்னிப்பு பெற்றுத்தரும் உமது தூய இதயத்தின் அன்பால் எங்கள் இதயங்களையும் தூய்மையாக்கும் குடும்பத்தாயே எங்கள் வீடுகளில் அமைதியையும் அன்பையும் நிலைநிறுத்தும் கணவன் மனைவிக்கிடையே புரிந்துகொள்ளுதலையும் பிள்ளைகளுக்கு நற்குணங்களையும் அருளும் நோயாளிகளின் ஆறுதல் தாயே வியாதிகளில் வாடுபவர்களுக்கு குணத்தையும் துக்கத்தில் இருப்பவர்களுக்கு தேறுதலையும் பெற்றுத்தரும் பாவிகளின் நம்பிக்கையே தவறான வழியில் செல்லும் உமது பிள்ளைகளை சரியான பாதைக்கு திருப்பி அழைத்துவாரும் அவர்களுக்காக இயேசுவிடம் பரிந்து பேசும் அன்னையே உமது தாழ்மையை எங்களுக்கும் தந்தருளும் நான் கர்த்தரின் அடிமை என்று சொன்ன அந்த பணிவு எங்களிலும் இருக்கட்டும் உமது விசுவாசத்தை எங்களுக்கும் அருளும் கடினமான சூழ்நிலைகளிலும் தேவன் மீது நம்பிக்கை இழக்காத அந்த உறுதி எங்களிலும் ஏற்படட்டும் உமது பரிசுத்தத்தை எங்களுக்கும் தாரும் பாவத்திலிருந்து விலகி தூயமையான வாழ்வு நடத்தும் வல்லமையை தாரும் அன்பு நிறைந்த அன்னையே உம்மை நேச்சிக்கிறோம் உம்மை போற்றுகிறோம் உம்மை என்றென்றும் எங்கள் அன்னையாக ஆராதிக்கிறோம் பிதா சுதன் பரிசுத்த ஆவியாரின் பெயரால் ஆமென் மரியன்னை மன்றாட்டு மாலை ஆண்டவரே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும் விண்ணகத்திலிருக்கிற தந்தையாகிய இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் தூய ஆவியாகிய இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் தூய்மை நிறை மூவொரு இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் புனித மரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கன்னியருள் சிறந்த கன்னியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கிறிஸ்துவின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இறையருளின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தூய்மை மிகு அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் அன்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் வியப்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நல்ல ஆலோசனை அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மீட்பரின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் திருச்சபையின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் வல்லமையுள்ள அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தயையுள்ள அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நம்பிக்கைக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நீதியின் கண்ணாடியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஞானத்திற்கு உறைவிடமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் எங்கள் மகிழ்ச்சியின் ஊற்றே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஞான பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மகிமைக்குரிய பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பக்தி நிறை பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மறைபொருளின் நறுமலரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் வானதூதர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தந்தையரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இறைவாக்கினர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் திருத்தூதர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மறைச்சாட்சிகளின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கன்னியரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே எங்கள் மன்றாட்டைக் கேட்டருளும் உலகத்தின் பாவங்களைப் போக்கும் இறைவனின் செம்மறியே எங்களை தயை செய்து மீட்டருளும் இறைவனுடைய புனித அன்னையே இதோ உம்மிடம் சரணடைய ஓடிவந்தோம் எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக்கொள்ளும்போது நீர் பாராமுகமாய் இராதேயும் ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் விண்ணகத்துக்கு உரியவளுமாயிருக்கிற நித்திய கன்னிகையே எல்லா ஆபத்துக்களினின்றும் எங்களை பாதுகாத்தருளும் இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாயிருக்கும்படி இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மன்றாடுவோமாக இறைவா முழுமனதுடன் உம் திருத்தாள் பணிந்திருக்கும் இக்குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவுடைய வேண்டுதலினாலே பகைவர் அனைவரின் தாக்குதலிலிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமென் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக உம்முடைய இராட்சியம் வருக உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும் எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமென் ஓ என் இயேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும் எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும் உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும் ஆமின் இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக ஆமென் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்